Welcome to Vanaja Mani's Kitchen. நான் இப்போது பூந்தி லட்டு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி. இந்த கடலை மாவு பருப்பு, கடலை பருப்பு வாங்கின்னு வந்து 2 நாள் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி சலித்து எடுத்து வச்சது. பூந்தி லட்டுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பூந்தி போட கடலை மாவை கரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். கட்டி இல்லாத நைஸாக கரைச்சிக்கணும். கட்டி இல்லாத பூந்தி போடுற பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கணும். இப்போ ஒரு பிஞ்சு கலர், எல்லோ கலர் பவுடர் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டால் கலர் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பூந்தி மாவு கரைச்சாச்சு. எடுத்து ஊற்றினா நேராக வரணும். இது போல் இதுதான் இதுக்கு பதம். மாவு பாருங்கள், கட்டி இல்லாத கரைச்சிட்டேன். இது போல் தான் ஃப்ரீ ஃப்ளோவாக ஆகணும். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ பூந்தி போட்டுக்கலாம். அரை நிமிஷம்தான் வேகணும், அதுக்கு மேலே வேகக்கூடாது. 30 செகண்டு தான் போதும், எடுத்துடுறேன். அப்போ தான் சர்க்கரை பாகில் ஊறும்போது பூந்தி சாஃப்டாக வரும். முக்கால் பதம் தான் வேகணும், முழுசாக வேகக்கூடாது.
ஒவ்வொரு முறைக்கும் பூந்தி கிண்ணத்தை கழுவிட்டு தான் ஊற்றணும். கழுவி சுத்தமாக ஈரம் இல்லாத தொடச்சிட்டு தான் ஊற்றணும். அப்போ தான் பூந்தி முத்து முத்தாக வரும். 30 செகண்டு தான் வேகணும். முழுசாக வேகக்கூடாது. காரா பூந்திக்கு வேகிற மாதிரி வேகக்கூடாது. அப்போ தான் சர்க்கரை பாவு அப்சர்வ் பண்ணிக்கும். இதே போல் எல்லா மாவும் பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பூந்தி எடுத்து தொட்டு பார்க்கும்போது அப்படியே வச வசன்னு அமுங்கணும். அப்போ தான் சர்க்கரை பாவு அதில் உரைக்கும். பூந்தி போட்டு முடிச்சாச்சு. இப்போ சர்க்கரையாக பாகு வைக்கணும். வாங்க பார்க்கலாம். பூந்தி லட்டுக்கு பாகு காய்ச்சணும். அதுக்கு வாணலை ஏற்றிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது. இதை போட்ட பிறகு தான் பற்ற வைக்கணும். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு மாவு எடுத்தோம் இல்லையா, ஒரு கப்பு சர்க்கரை. ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி. இதுதான் சரியாக இருக்கும் அளவு. தண்ணி ஊற்றின பிறகு அடுப்பை ஏற்றிக்கலாம். இப்போ பெரிய தீயில் வச்சுக்கலாம். பாகு பதம் வரும்போது சின்ன தீயை வச்சுக்கலாம். ஒரு கம்பி பதம் தான் எடுக்கணும். இன்னும் சர்க்கரை கரையலை, அதனால் இப்போ பெரிய தீயில் இருக்கலாம். சர்க்கரை கரைஞ்சதும் சின்ன தீயில் வச்சு அடிக்கடி தொட்டு பார்க்கணும். ஒரு கம்பி பதம் வந்தால் தான் லட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா முடுவலாக ஆகிடும். பாகம் முருகக்கூடாது. சர்க்கரை கரைஞ்சிடுது. தீயை சின்னதாக வச்சுக்கலாம். சின்னதாக வச்சுட்டேன். அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும். இப்போ எடுத்து பார்க்கணும் கம்பி பதம் வருதான்னு. பிசுக்கு பதம் தான் வருது. இன்னும் கம்பி பதம் வரல. ஒரு கம்பி பதம் வரணும். பிசுக்கு பதம் தான் வருது. அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். 4-5 தரம் எடுத்து பார்க்கணும். அடிக்கடி செக் பண்ணணும். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் செக் பண்ணாதான் பாவு முருகாத வரும்.
பாகு இளவலாகவும் இருக்கக்கூடாது, முருகவும் கூடாது. பாவு இலகலாக இருந்தால் லட்டு டைட்டாக நிற்காது, முருகலாக இருந்தால் ரொம்ப கடுக்கடுக்குன்னு இருக்கும். மாதிரி வருது பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்து எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். சர்க்கரை பாவை இறக்கி வச்சுட்டேன். முந்திரி திராட்சையை வறுத்து பாவில் கொட்டிக்கலாம். முந்திரி கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும், திராட்சை கொஞ்சம் உப்பி வரும், அதான் அதுக்கு பதம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கினா முந்திரி கலர் மாறிடுது. இப்போ சர்க்கரை பாவில் போட்டுக்கலாம். இது சர்க்கரை பாவில் கொட்டிக்கிறேன். நெய்யோடு கொட்டிக்கணும். கொட்டிட்டு ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் பவுடரையும் சர்க்கரை பாவில் கொட்டிக்கலாம். 4 கிராம்பு, கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி, வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பூந்தி எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இது பச்சை கற்பூரம். இதை இப்படி நுணுக்கி போடணும். இது போல் தூள் போட்டால் வாசனையாக இருக்கும். இதை கிளறிட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சிடணும். இதில் ஒரு 2 கரண்டி எடுத்து சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் லட்டு பிடிக்கும்போது சேர்ந்தாப்புல வரும். சும்மா ஒரு சுற்று போட்டால் போதும், ரொம்ப மையணும்னு அவசியம் இல்லை. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் பொடியெல்லாம் போட்டாச்சு. அப்படியே அழுத்தி வச்சு ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். கொஞ்சம் சூடும் ஆறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நம்ம போட்ட பாகெல்லாம் சரியாக இழுத்துக்கிச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. முந்திரி திராட்சையெல்லாம் கலந்து போட்டிருக்கு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடியெல்லாம் போட்டு வாசனையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுபோல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரே அளவாக வர்றதுக்கு இந்த கரண்டியில் எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். பாவு பதம் கரெக்டாக இருக்குது. சுவையான பூந்தி லட்டு ரெடி ஆகிடுது. கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. வாசனை கமகமான்னு இருக்குது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இனிப்பான லட்டு செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.